டிசைன் சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்குமா.
ம், ரெடி ஆயிடுச்சு.
ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சா? சரி.
பொண்ணும் ரெடி, ப்ளவுஸும் ரெடி. தை மாதம் பிறந்துருச்சுல, ஒரே நிச்சயதார்த்தம்.
ஆ, அதனால் நீ பொண்ணு பொ பொண்ணு ப்ளவுஸு எல்லாம் ரெடியாக தான் இருக்கும்.
ஆமாம், எல்லாமே ரெடி, டிசைனும் ரெடி.
நல்லாயிருக்கு.
நல்லா பிங்க் கலருக்கு ஒயிட் பால்லாம் வச்சு கோதுமை பாசியா அதெல்லாம் வச்சு கோதுமை பீட்ஸு டிசைன் சூப்பராக.
ம். ம், கோதுமை பீட்ஸு. ம்.
தை மாதம் பிறக்க போகுது.
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
இனி நமக்கும் ஒரு வழி பிறக்கும்.
தை பிறந்தா வழி பிறக்கும்.
கல்யாண முகூர்த்தம் வந்தாத்தே நமக்கும் வேலை.
கண்டிப்பாக பிறக்கும்.
ஏ பிரியா, இன்னைக்கு உங்களுக்குலாம் தலை வலிக்கலையா?
ஆமாம் ஆமாம்.
பிக் பாஸ் எப்போதே மூடுவாங்கன்னு இருக்கு. ஐயோ, அவன் அவன் போன்ல வந்து எப்படி வேலை கவனமா போட, அவங்க சண்டை போடுறாங்களே இல்லையா பிரியா?
ஏம்மா ஃபோனை திறந்தாவே அதானம்மா வருது. ஆ.
நல்லா நம்ம கடையில இந்த போன ஆளுக்கு ஒரு வழக்கம் வச்சுக்கிட்டு கச்ச முச்ச கச்ச டென்ஷன் ஆகுது, வேலையே பார்க்க முடியல.
ஏன்னா
நாளைக்கெல்லாம் எவனாவது பிக் பாஸ் வச்சு வச்சுக்கோ, போன்ல வச்சு பார்த்தீங்கன்னா
ஏன்னா நேற்று நடந்த ஷூட் அப்படி. நேற்று நடந்ததுக்கு இன்னைக்கு என்ன நடக்கும்னா மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வத்தில் இருக்காங்க.
சரி கொடுப்பா, அது பையில போட்டு கொடுப்பா. பையில தரவா?
ஆ.